நீங்க டாக் லவ்வருங்கிறதுனாலே இன்னொருத்தர் டாக் ஹேட்டர் ஆக மாட்டார். அவன் பாதிக்கப்பட்டிருப்பான், அவ்வளவுதான்.
ஒரு அடல்ட் என்னால ஓடிட முடியும். புடவை கட்டின லேடிஸால ஓட முடியாது. சுடிதார போட்ட பொண்ணு ஓடும். ஒரு ஆயாமாவை துரத்துது, ஒரு வயசானவங்களாகட்டும், ஒரு குழந்தையாகட்டும், அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க?
என்னோட அம்மாவுக்கு தான் கடிச்சது ஆக்சுவலாக நாய். 6 வீக் வரைக்குமே டாக்டர் சொல்லிட்டாங்க, உங்க அம்மா உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் தர மாட்டோம், உங்க அம்மாவே கடிச்சிருது, உங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்கன்னா நாளைக்கு போய் அந்த இடத்துல போய் நீங்க ஃபுட்டு வைப்பீங்களா நாய்க்கு?
நமக்கு இந்த நாய்க்கு நம்ம இறக்கப்பட்டு இவ்வளோ சொல்றீங்க, இந்த குழந்தை மேலே நமக்கு எந்த ஒரு இறக்கமே வர மாட்டேங்குது. ஒரு குழந்தை கடிபடுன்னு சொல்லும்போது இவங்களுக்கான வலி அதிகமாக இருக்கணும். இவங்ககிட்ட நான் வலியே இல்லை. கருணையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், எல்லா உயிர்களையும் நம்ம மதிக்கணும். நீங்கள் சொல்லும்போது இஷ்யூ ரைஸ் பண்ணுறவங்களை குற்றவாளி ஆக்கிட்டு அவங்க தங்களை வந்து புனிதராக காட்ட ட்ரை பண்ணுறாங்க இல்லையா, அந்த போலி புனிதம் தான் இங்கே இஷ்யூவே நான் சொல்கிறேன்.
எல்லாமே கவர்மெண்ட் பார்த்தா அப்புறம் எதுக்கு சார் நீங்க வந்து சோறு போடுறீங்க ரோட்ல?
நீங்க நம்மனா அவ்வளவு பெரிய பணக்கார நாடா?
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
சரி, கடிச்ச கொசுவை அடிக்க வேண்டியதுதானே, எதுக்கு மத்த கொசுக்கு மருந்து தெளிக்கிறீங்க?
கொசுக்கும் நாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
கொசு நாய் ஒன்னா சார்? அப்ப இந்த கேள்வி சரிதானே, நாயும் மனுஷனும் ஒன்னா? தெருநாய்களுக்கும் நகரத்துல உரிமை இருக்கு, நாயெல்லாம் ஏன் விரட்டி விடணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு தரப்பும், இன்னொரு பக்கம் இதுல ஆபத்து இருக்கு, தெருநாய்கள் இல்லாத ஒரு நகரம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய தரப்புமாக இருக்கு.
நாகபதனியா நாகப்பதினியா தொடங்கட்டும் போட்.
ஏன் தெருநாய்கள் அகற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
பேக் அனிமல்ஸாக பிஹேவ் பண்ணு சார். இ கார்ட் டெலிவரி பீப்புள் அவங்கள போகும்போது வரும்போதெல்லாம் பயங்கரமாக விரட்டுறது வந்து ஒன்று நடக்குது.
வருது.
வீட்டில இருந்து அபாண்டன் டாக்ஸுமே இருக்கு பழக்கப்பட்டு. ஆனால் வீதியில் அபாண்டன் பண்ணப்பட்ட நாய்க்கு இன்டெலிஜென்ஸ் உண்மையிலே ஜாஸ்தியா இருக்கு. மெஷர்ட் அட்டாக் கரெக்டாக பண்ணுது.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நைட் ஷிஃப்ட் போறவங்க வர்றவங்களாகட்டும், தனியாக நடந்து போறவங்களாகட்டும், இருக்க குழந்தைங்களாகட்டும், அவங்க மேல வந்து ஒரு மெஷர்ட் அட்டாக் கரெக்டாக நடக்குது.
அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு. அதை நினைச்சு நான் வீட்டுல போய் ரொம்ப வருத்தப்பட்டேன்.
குழந்தைங்க விக்டிம்ஸ், ஆனா அக்யூஸ்ட் வந்து டாக்ஸ் கிடையாது, அதை அபேண்டன் பண்ணவங்க.
என்னையா அது பிளப்புகிறீர்கள்?
குற்றவாளி யாராவே இருந்துட்டு போட்டும், இந்த கடியிலிருந்து என்னை தற்காத்துக் கொள்வதற்கு என்ன வழி இருக்கு?
இருக்காம்டா.
கடியிலிருந்து தற்காத்து கொள்ளணும்னா சார், அந்த ஓனர் இறக்குற வரைக்குமோ இல்லை அந்த நாய் இறக்குற வரைக்குமோ அந்த நாய் அவங்க கிட்ட இருக்கணும். தெருநாய்களை தத்தெடுத்து வளர்க்கணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இல்ல, அது வரைக்கும் கடி வாங்கிட்டே இருக்க வேண்டியது.
இல்ல சார், கடி வாங்கிட்டு இருக்கணும்னு சொல்லல சார், முறைப்படுத்தணும். டாக் 50 நாய் இருக்க வேண்டிய இடத்துல 5 நாய் தான் இருக்கணுங்கிறது வந்து டாக் ஹேட்டர்ஸை விட என்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் வந்து ரொம்ப முக்கியமாப்படுது.
எப்படி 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 எப்படி
நீங்க டாக் லவ்வருங்கிறதுனாலே இன்னொருத்தர் டாக் ஹேட்டர் ஆக மாட்டார், அவன் பாதிக்கப்பட்டிருப்பான், அவ்வளவுதான்.
ஆமா இல்ல
இல்ல ஆமா.
குழந்தைங்க வந்து விளையாடவே போக முடியறது இல்லைங்க சார். கேட்டு திறந்து வச்சா உள்ள வந்துருது.
டேய், இதெல்லாம் ஒரு காரணம்.
டூ வீலர்ல ஹைவேல போயின்னு இருந்தேன். எப்படி ஓடி வந்து கிராஸ் பண்ணுச்சு, கை கால் எல்லாமே ஃப்ராக்சர். ஜஸ்ட் ஹெல்மெட் போட்டிருந்ததால நான் my life was saved.
ரொம்ப கஷ்டமா இருக்கு
சார். டாக் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் அனிமல் சார். அது டாக் வந்து அசஸ் பண்ணிடுது, வர வர அசஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து ஒரு ஆபத்து இல்லை இந்த மனிதரால அப்படின்னு அது உணரும் போது ஒண்ணுமே பண்ணாது.
அப்புறம்
வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பயத்தோட அந்த நாயை வந்து அட்டாக் பண்ண அவங்க நினைப்பாங்க.
புல்லட்டு பாண்டின்னு ஒருத்தன் வர்றல்ல, அது என்ன குறுக்க நிக்கிற?
2 நாளைக்கு முன்னால தொட்டல்ல தூங்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய போய் ஒரு நாய் கவிட்டு வந்திருக்கு. இவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்தா கடிக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ கிடையாது.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
நமக்கு இந்த நாய்க்கு நம்ம இறக்கப்பட்டு இவ்வளோ சொல்றீங்க, இந்த குழந்தை மேல நமக்கு எந்த ஒரு இறக்கமே வர மாட்டேங்குது. ஒரு குழந்தை கடிபடுன்னு சொல்லும்போது இவங்களுக்கான வலி அதிகமாக இருக்கணும். இவங்ககிட்ட நான் வலியே இல்லை.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, அது மாதிரி அது எல்லாருக்குமே வந்து அது இறக்கம்ன்றது எல்லா உயிரினத்திலும் இருக்கணும்னு தான் சொல்றோம்.
விவரம் கேட்டா அதை சொல்லு, விளக்கண மாதிரி தத்துவம் பேசிட்டு இருக்காத.
நாய்க்கு மட்டும் உங்களுக்கான கருணை செலக்டிவ் கருணையா இருக்கு. கொசு கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அது கொசு கடிச்சிச்சுன்னா அதை தட்டுவோம், அடிப்போம். அது
அதானே உலக வழக்கம்.
அது செத்துரும் இல்லையா? அது ஒரு உயிர் தானே. ஒரு பாம்பு கொத்த வந்துருது, நம்ம என்ன பண்றோம் உடனே? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நாங்கள் கருணை.
இப்ப பிடிக்கிறது இல்லைங்க
சார். அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு, அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
கரப்பாம்பூச்சி ஏன் கொல்றீங்க, ஏன் கொசுவை கொல்றீங்க? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க. அது உயிர் கிடையாதா?
அது ஒரு உயிர் தான், இல்லைன்னு சொல்லல.
அது இந்த உலகத்துல பிறந்த ஒரு உயிர் தானே.
என்னடா சொல்ல வர்ற, என்ன சொல்ல வர்ற, சொல்லி தொலை.
கருணையா இருக்கணும், அன்பா இருக்கணும், எல்லா உயிர்களையும் மதிக்கணும் நீங்க சொல்லும்போது இஷ்யூ ரைஸ் பண்றவங்களை குற்றவாளி ஆக்கிட்டு அவங்க தங்களை வந்து புனிதராக காட்ட ட்ரை பண்றாங்க இல்லையா? அந்த போலி புனிதம் தான் இங்க இஷ்யூவே நான் சொல்றேன்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நீங்க நினைக்கிற அளவுக்கு நீங்க எல்லாம் கருணைவாதிகளும் கிடையாது, நானும் கிடையாது. அதுதான் வந்து உலக யதார்த்தம். அதுல இருந்து நம்ம இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
வர முடியாது படா.
ஒரு அடல்ட்டு என்னால் ஓடிட முடியும். புடவை கட்டின லேடிஸால ஓட முடியாது. சுடிதார் போட்ட பொண்ணு ஓடும். ஒரு ஆயாமாவை துரத்துது, ஒரு வயசானவங்களாகட்டும், ஒரு குழந்தையாகட்டும், அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க?
இப்போ கேட்டீங்களே, இது ஒரு நல்ல கேள்வி.
அந்த பெண்ணை வந்து துரத்துற நாய் கடிக்குது, அரிபிடிச்ச நாய் கடிக்குதுன்னா அதுக்கு முன்னாடி அதை வந்து யார் வந்து இல் ட்ரீட் பண்ணா? இல் ட்ரீட் பண்ணிருக்காங்கல்ல சார்.
ஓ சாமி, வேற
என்னன்னா நீங்க எல்லாம் அதுக்கு முன்னால் நடந்ததே பேசிட்டு இருக்கீங்க. இப்போ உங்க அம்மா அந்த இடத்துல பார்ப்போம். இப்போ அவங்க என்ன செய்யணும்னு கேக்குறாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
எங்க அம்மா என்ன செய்யணும், எங்க அம்மா தான் சார் முடிவு பண்ணுவாங்க அந்த நேரத்துல.
ரைட் தானே?
அவ்வளவுதான்.
அப்ப எனக்கு ஆபத்துனா நான் தானே முடிவு பண்ணணும். எனக்காக நீங்க முடிவு பண்றீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நம்ம வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட வரணும் சார். இங்க நாய் இருக்கும், பிரச்சனை இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங்கோட வரணும் சார்.
இல்ல புரியல.
3 கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, 2 பிரைவேட் ஸ்கூல் இருக்கு. நான் இருக்கிற ஏரியால நடந்து போற பிள்ளைங்க அதிகம். அவங்கள நாய் துரத்தும் போது நாங்க என்ன பண்ணணும்? கடி வாங்கிட்டு இருக்கும்போது நாங்க என்ன பண்ணணும்?
தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
தெருநாய் வந்து குப்பையை கிளறுது, சாக்கடையில் தண்ணி குடிக்குது. நாய் வந்து வண்டியால் அடிபடுது, கல் அடிக்கிறாங்க, சுடுதண்ணியை ஊற்றுறாங்க. அதாவது ஒரு அதுக்கு வாழ்விடம் ஒன்று வேணும்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
குழந்தைகளை கடிக்குது, கொல்லுது, வயோதிபரை கீழே இழுத்து போட்டு கொன்றுது. உடல் ஊனமுற்றவரை என்ன பண்ணும் சார்? நீங்களும் நானும் ஓடிடலாம், கல் எடுத்து அடிக்கலாம்.
தம்பி உங்க சூழ்நிலை புரியுது, யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
அதுக்கு பசி இருக்கு. அந்த பசி தான் சார் மெயின், எல்லாத்துக்கும் காரணம் அந்த பசி தான் சார்.
நாய்க்கு சாப்பாடு இல்லைன்னா 24 மணி நேரம் சாப்பாடு தேடிக்கிட்டு இருக்கோம். 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் எங்கெல்லாம் சந்தை இருக்கோ கறிக்கடை இருக்கோ அங்கெல்லாம் போய் நாய் சாப்பாடு தேடும்.
என் சொத்துல மண்ணள்ளி போறீங்களா? என் பசியோட மாமலாம் உங்களை விடாது.
பாவம் நாய்க்கு வந்து சாப்பாடு கிடைக்கலங்கிறதுக்காண்டி போய் பொது இடங்கள்ல சாப்பாடு கொடுக்குறவங்க யார் யாரு?
நான்லாம் போய் ஸ்ட்ரீட்லயே போய் போட்டு
போய் ஸ்ட்ரீட்ல.
ஏதோ என்னால முடிஞ்சது, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல.
தெருவில் நாய் பெருகிற காரணமே அனிமல் லவர். சாப்பாடு போட்டவங்க நீங்க தான். இது வந்து மேன் மேட் ப்ராப்ளம். கார்ப்பரேஷன் பண்ண வேண்டியதை நீங்க பண்றீங்க சார், அதான் பிரச்சனையே.
சாவு சாவும்ல, நீ சாவும்ல செத்த போயில.
ஒரு community of people in Delhi, அந்த சைடுல இருக்கிற எல்லா டாக்ஸ்க்குமே வந்து எல்லாருமே நீங்க சொல்ற மாதிரி அளவோட தான் சாப்பாடு வச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வேக்சினேட் பண்ணிருக்காங்க, நியூட்டர் பண்ணிருக்காங்க. இதனால அந்த ஏரியால இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் டாக்ஸ் உடைய ப்ரீடிங் குறைஞ்சிருக்கு.
பெரிய விஷயம் ஐயா.
எத்தனை நாயை மேடம் பாத்துக்க முடியும்? ஒரு 4 நாயுமா 5 நாயா லட்சக்கணக்கான நாய்களை நீங்க பாத்துக்க முடியுமா? அதுங்களுக்கு உணவளிக்க முடியுமா? நீங்க கூட்டிட்டு போயிட்டு வேக்சினேஷன் போட முடியுமா? டாக்டர்ஸ் கிட்ட கூட்டிட்டு போக முடியுமா? அதை குளிக்க வைக்க முடியுமா?
முடியுமா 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 முடியுமா?
முடியாதுதான்.
ஒண்ணும் பண்ண முடியாது. இதெல்லாம் பண்றதுக்கு கவர்மெண்ட் டொனேஷன் அமௌண்ட் அலாட் பண்ணி இருக்கு.
இது வரைக்கும் பண்ணாததுனால தான் சார் இந்த பிரச்சனையே.
எல்லாமே கவர்மெண்ட் போட்டா அப்புறம் எதுக்கு சார் நீங்க வந்து சோறு போடுறீங்க ரோட்ல?
நீங்க நம்மனா அவ்வளவு பெரிய பணக்கார நாடா?
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
நிறுத்தணும், எல்லாத்தையும் நிறுத்தணும். முடியாது.
இங்க போடல, ஷெல்டர்ல நீங்க போடுறீங்களா?
இந்தியாவுல
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
இப்ப இவன் அனிமல் லவர்ஸ் தானே சார் நீங்க எல்லாரும்?
அப்போஸ்
சென்னையில 1 லட்சம் பெட் டாக்ஸ் இருக்குதான், 10 லட்சம் பேர் தான் லைசென்ஸ் வாங்கியிருக்கீங்க.
ஒரு வருஷம் ஆகுது சார் நான் அப்ளை பண்ணி, அப்படியே நிக்குது.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
சார் இப்ப லைசென்ஸ் வரல, நீங்க என்ன செய்யணும்?
சார் எனக்கு அதெல்லாம் வேணாம் சார்.
வேணாம் இல்ல, லைசென்ஸ் வர வரைக்கும் நீங்க வளர்க்க கூடாது.
முந்திலாம் இல்லாதப்பட்ட வீடுகள்ல இருந்து தான் லூஸ் மோஷன் வந்தாங்கன்னா இப்ப இருக்கப்பட்ட வீடுகள்ல வர்றாங்க. கிரவுண்ட் பிளஸ் வாட்டர் இருந்தா தெரு நாய்களும் இவங்க கூட்டு போற நாய்களும் தெருவுல கழிக்கிறது தான். அந்த அந்த போர்வெல்லையோ அந்த கிணத்துலயோ போய்
பேசாத பத்தி பத்தி தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத பையன், பிரச்சனை உண்டாகாத வேலையா
சார். இது எனக்கு தெரிஞ்சு நாயை டீல் பண்றது ரொம்ப சிம்பிள். திடீர்னு எங்க வீட்டில் சாதம் இருந்துச்சுன்னா எடுத்து போய் நாய்க்கு சோறு வச்சிருவேன். எனக்கும் நாய்க்கும் உள்ள புரிதல் அவ்வளவுதான். என்னையும் ஒரு டைம் நாய் கடிச்சிருக்கு. நான் வண்டியில போகும்போது எனக்கு குறுக்க பாந்து எனக்கு கீழேயும் தள்ளி இருக்கு. அதுக்காக நான் இந்த நகரத்துக்கு இந்த நாயே தேவையில்லைன்னு சொல்ல முடியாது.
இதுதான் தவறான விஷயம்.
உலகிலேயே அதிகமான ரேபிஸ் பாதிப்பு இருக்கும் நாடு இந்தியா. இந்தியாவில் தமிழ்நாடு தான் நம்பர் 1 இடத்துல இருக்கு ரேபிஸ் பாதிப்புல. இதை இந்த அலட்சிய போக்கோடு நீங்க பேசுறப்ப தான் கோவம் வருது.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
என்னோட அம்மாவுக்கு தான் கடிச்சது ஆக்சுவலா நாய். இது 6 to 7 years ஆயிடுச்சு. ஸ்டில் அதனால அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு.
அப்படியா? என்ன அப்படியா?
கடிச்சு 6 வீக் வரைக்குமே டாக்டர் சொல்லிட்டாங்க உங்க அம்மா உயிருக்கு நாங்க உத்தரவாதம் தர மாட்டோம், உங்க அம்மாவே கடிச்சிருது, உங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்கன்னா நாளைக்கு போய் அந்த இடத்துல போய் நீங்க ஃபுட் வைப்பீங்களா நாய்க்கு?
Tell me tell me tell tell tell.
கடிச்சிருச்சுன்னா நான் வைக்க மாட்டேன்.
இந்த மாதிரி உணவு வைப்பதால நான் அது போற வரவங்கள கடிக்குதுன்னு தொடர், ஆனாலும் உணவு வைக்கப்பட்டு கொண்டு தானே இருக்கு. அப்ப அந்த மனநிலை என்ன?
ஒரு நாய் கடிக்குதுன்னா அப்போ நம்ம என்ன ப்ரிகாஷன் அங்க பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப் எடுக்காம மொத்த நாயுமே இது வேணாம் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கும் தப்பு தானே.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
சரி, கடிச்ச கொசுவை அடிக்க வேண்டியதானே, எதுக்கு மத்த கொசுக்கு மருந்து தெளிக்கிறீங்க?
கொசுக்கும் நாய்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
கொசு நாய் ஒன்னா சார்? அப்ப இந்த கேள்வி சரிதானே, நாயும் மனுஷனும் ஒன்னா?
ஓரளவுக்கு மேல் தான் பொறுமையை கையாள முடியும். அதற்கு மேல் செய்ய வேண்டியதை செய்வோம்.
அப்பனே சூரிய பகவானே, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போன் வியாபாரத்தை பண்ணி பகுத்த கழுவலாம் இருக்கான். இந்த நடமாடும் வியாபாரத்தை கூடயே நடந்து வந்து நீ உதவணும் பா கடவுளே.